வணக்கம், நான் மெய் ஜோதிட ஆலோசகர் கே கார்த்திகேயன், கள்ளக்குறிச்சியிலிருந்து பேசுகிறேன். இன்றைக்கு நாம் பார்க்க போகும் தலைப்பு கிரகம், உடல் பாகங்கள் குறிப்பிடும் நோய்கள். நேற்று தொடர்ச்சியாக தான் நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோ. கவனிங்க. சுக்கிரன் முகம், உடல் பாகங்கள். கிரகம் வந்து சுக்கிரன், உடல் பாகங்கள் வந்து முகம், கண் பார்வை, பிறப்புறுப்புகள், விந்து, சிறுநீர், தேககாந்தி, குரல், உடலில் உள்ள நீர், கருப்பை சுற்றிய நாளம், கன்னம், தாடை, தொப்புள், கரு உற்பத்தி உறுப்புகள். இதுதான் சுக்கிரனின் குறிக்கும் உடல் பாகங்கள். குறிப்பிடும் நோய் என்னென்ன? சுக்கிரன் குறிப்பிடும் நோய்கள் என்ன? கண் நோய், வீடி, முகத்தில் கோளாறு, அஜீரணம், குரல் நோய், சர்க்கரை நோய், கல்லீரல், கல்லீரல்ல கல், மூத்திரக் கோளாறு, காட்ராக்டு, பாலின சேர்க்கை பலவீனம், அதே மாதிரி டான்சிஸு, கருப்பை நோய், தோல் நோய், அனீமியா. இது சுக்கிரன் குறிப்பிடும் நோய்கள். இதுதான் மெயின் ஆச்சுங்களா? இப்போ பாருங்க, கிரகம், உடல் பாகங்கள் குறிப்பிடும் நோய்களில் பாருங்க. சனி, சனி வந்து கிரகம், உடல் பாகங்கள் எலும்பு மண்டலம், மூட்டுக்கள், பற்கள், முழங்கால், காது, கை, கால், தசை, தோல், முடி, விரல், ஜாயிண்ட். இது பூரா சனி உடல் பாகங்கள். குறிப்பிடும் நோய்கள் என்ன? பக்கவாதம், மூளைக்கோளாறு, புற்றுநோய், நடக்கையில் வலி, தொழுநோய், மூச்சு விடுதலில் சிரமம், மண்ணீரல் வீக்கம், காட்ராக்டு, விக்கல், வயிற்று புண், குடல் நோய், கல்லீரல் நோய், டிபி, காலிலும் பாதத்திலும் வலி, நுரையீரல் தவறுகள். இது வந்து சனி குறிப்பிடும் நோய்கள். அடுத்த ராகு, உடல் பாகங்கள் வந்து பாதம், மூச்சு விடுதல், கழுத்து. ராகு குறிப்பிடும் நோய் என்னன்னா நுரையீரல் நோய், பாதத்தில் வரும் நோய், நடக்கையில் வலி, தொழு நோய், மூச்சு விடுதல் சிரமம், மண்ணீரல் வீக்கம், காட்ராக்டு, விக்கல், வயிற்றுப்புண், குடல் நோய், கல்லீரல் நோய், டிபி, காலிலும் பாதத்திலும் வலி, என்னார் என்று கண்டுபிடிக்க முடியாத நோய்கள் அனைத்தும் ராகு. கவனிங்க. அடுத்தது பாருங்க, கிரகம் கேது, உடல் பாகங்கள் வயிற்று, பாதம். குறிப்பிடும் நோய்கள் குடல் புழுக்கள், காலரா, வைரஸு, வைரஸ் மாதிரி தொத்து நோய், காலரா மற்றும் வைரஸ் மாதிரி தொத்து நோய், குறைவான இரத்த அழுத்தம், திக்குவாயி, நுரையீரலில் சிக்கல், கண்வலி, கட்டி சம்பந்தமான உடல் வலி, மூளை சம்பந்தமான நோய்கள், இன்னார் என்று கண்டுபிடிக்க முடியாத நோய்கள் பூரா கேது. இதை வந்து கவனிங்க. அடுத்தது இப்போ பாருங்க, வாதம் அப்படின்னா வாயு, புதன், சனி. பித்தம் சூரியன், செவ்வாய். சிலேத்துமம் சந்திரன், சுக்கிரன் புரிஞ்சுங்க. வாதம்ங்கிறது வாயு, பித்தம்ங்கிறது சூடு, சிலேத்துமம்ங்கிறது நீர். கவனிங்கண்ணா, வாத சம்பந்தமான நோய்கள் இதெல்லாம் வாதம். பித்த சம்பந்தமான நோய்கள் சூரியன் செவ்வாய் சூட்டால, நீர் சம்பந்தப்பட்ட நோய்கள் சந்திரன் சுக்கிரன். இதுதான் ரொம்ப முக்கியம். இது கெட்டால் என்னென்ன நோய்கள் வருங்கிறது ஒவ்வொரு வீடியோவில் நம்ம சொல்கிறேன். அடுத்தது இப்போ பாருங்க, சூரியன் போய் 6ல் இருக்கான்னு வச்சுக்கிங்க. சூரியன் என்ன நோய்? அதிக உஷ்ணத்தால் வரும் நோய்கள். அதாவது மஞ்சள் காமால, உடலில் வலி, கண்களில் நோய். 6இல் சூரியன் இருந்தா மீதி நாளைக்கு ஒவ்வொரு கோலம் நம்ம பார்க்க போறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ அனைவருக்கும் சென்று சேருங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளர்க.